வெயில் இப்போ வெயில் அதிகமாக ஆயிட்டுனா விளையாட முடியாது. அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. இரு அணிகளுக்கும் வாழ்த்துக்கள். ஆனால் கொஞ்சம் சீக்கிரம் வாங்க தயவு செய்து.
பவானி மொத்தம் எத்தனை டீம்? 35.
இதற்கு அடுத்தபடியாக
டீம்னா 2 வருஷம் முன்னாடி அப்படிதான் ஆயிடுச்சு.
இந்த ஆட்டத்தின் இறுதி சுற்றாக சதக் நெல்லை தெய்வநாயகப்பேரி. நீங்க ரெடியா இருக்கீங்க? இந்த ஆட்டம் முடிவுறும் பட்சத்தில் ஆடுகளத்துக்கு அருகில் வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
கொஞ்சம் சீக்கிரம் வந்திருக்கணும் தம்பியோ. கேப்டன் நான் சொல்றேன், கொஞ்சம் சீக்கிரம், அதாவது 5 நிமிஷம் லாஸ்ட் 5 நிமிஷம் பக்கத்தில் வந்திருந்தீங்க அப்படின்னா அது பண்ணிடலாம். நல்லா புரிஞ்சுடுங்க, எங்களாலே களத்தை புரிஞ்சுடுங்க. நாங்களும் கஷ்டப்பட்டுட்டு புரிஞ்சுடுங்க காலத்தை. நீங்க மேட்ச் வைக்கிறவங்க தான் வருஷம் வருஷம். ரைட், அந்த உட்காந்து பார்க்கலாம். அவங்க சிங்கிள் நம்ம அங்கே ரைடு அடிக்கணும். அது வந்து பொசிஷன் பார்ப்போம். லைன் அவங்க வந்து
சதக் நெல்லை தெய்வநாயகப்பேரி ரெடியா இருக்கீங்க?
இதுக்கு அடுத்த போட்டியாக சதக் நெல்லை அண்ணே காந்தினே சதக் நெல்லை
சதக் நெல்லை தெய்வநாயக பேரி.
தெய்வநாயகி ஓகே. எனி ஒன் அனவர்ந்தநல்லூருக்கு தேர்ட் ரைட் 2 ஆர். சதக் நெல்லை தெய்வநாயகப்பேரி இப்போட்டியின் முதல் பாதி ஆட்ட நேர முடிவு நிலையில் உள்ள நிலையில் இருக்கும் பொழுது கிரவுண்ட் அருகாமையில் வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். சதக் நெல்லை தெய்வநாயகப்பேரி. சதக் நெல்லை தெய்வநாயகப்பேரி. சதக் நெல்லை உங்களுக்கான இரண்டாம் அழைப்பு. கிரவுண்ட் அருகாமையில் வந்துருங்க. 10 புள்ளிகள் பிபி கீழப்பாட்டம், 2 புள்ளிகள் அனவரந்தநல்லூர். 10-2. 11-2. கீழப்பாட்டம் 11, 2 புள்ளிகள் அனவரந்தநல்லூர்.
தூங்கட்டுமா
முதல் சுற்று முதல் பாதி ஆட்ட நேரங்களில் ஜிபி கீழப்பாக்கம் 11, பால்துறை பிரதர்ஸ் 3 புள்ளிகளும். பிபி தெய்வநாயகப்பேரி சதக் நெல்லை, தெய்வநாயகப்பேரி சதக் நெல்லை உங்களுக்கான இறுதி அழைப்பு. தயவு செய்து கிரவுண்ட் அருகாமையில் வந்துருங்க. Deivanayagaperi Sadak Nellai. Number 8 subject player சேனை ரிமூவ் பண்ணிருங்க. 3-11.
சதக் நெல்லை தெய்வநாயகபேரி உடனே ஆடுகளத்துக்கு அருகில் வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.
உங்களுக்கான இறுதி அழைப்பு. இதன் அடுத்தபடியாக முதல் சுற்றில் வெற்றி பெற்றிருக்கும் அனைத்து அணியின் பயிற்சியாளர் மற்றும் மேலாளர் தங்களது அணியினை தயார் நிலையில் இருக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இரண்டாம் சுற்றில் அழைப்புனை அழைத்தவுடன் தயவு செய்து கிரவுண்ட் அருகாமையில் உங்களது அணியை அழைத்து கூட்டு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் எவ்வளவு காலதாமதம் பண்ணாமல் சீக்கிரம் வந்தீங்களோ அவ்வளவுக்குள்ள உங்களுக்கான ஆட்ட நேரங்கள் கொடுக்கப்படும். ஆனால் முதல் சுற்றில் வெற்றி பெற்ற அனைத்து அணி கவனத்திற்கு, எல்லாரும் தூங்கிட்டு இருந்தா கொஞ்சம் எழுப்பிருங்க. உங்களுக்கான இரண்டாம் சுற்றுக்கான உங்களுக்கு கடைசி 5 நிமிட ஆட்டம் தெய்வநாயகப்பேரி சதக் நெல்லை. முதல் சுற்றில் வெற்றி பெற்றிருக்கும் அனைத்து அணியும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கான இரண்டாம் சுற்றுக்கான உங்களுக்கான பிச்சர்ஸ் உங்களுக்கு அலாட் பண்ணுவாங்க.
சேனல் நேம் என்ன?
4 மினிட்ஸ் ஆஃப் பிளே. தெய்வநாயகப்பேரி சதக் நெல்லை, தெய்வநாயகப்பேரி சதக் நெல்லை. கடைசி 4 நிமிட ஆட்டம். கிரவுண்ட் அருகாமையில் வாங்க. முதல் சுற்றில் கடைசி சுற்றாக உங்களது ஆட்டம் தான். கொஞ்சம் குயிக்கா வந்துருங்க.
முதல் சுற்றில் வெற்றி பெற்றிருக்கும் அனைத்து அணி கவனத்திற்கு உங்களுக்கான இரண்டாம் சுற்றுக்காக உங்களுக்கு கால்பர் பண்ணுவாங்க. நீங்க அலர்ட்டா இருங்க. அழைத்தவுடன் தயவு செய்து கிரவுண்ட் அருகாமையில் உங்களது அணியினை அழைத்து கூட்டு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தெய்வநாயகப்பேரி மற்றும் சதக் நெல்லை கிரவுண்ட் அருகாமையில் வந்துருங்க. கடைசி 3 நிமிட ஆட்டம்.
சொல்லுங்க.
கடைசி 3 நிமிட ஆட்டம். தெய்வநாயகப்பேரி சதக் நெல்லை கிரவுண்ட் பக்கத்தில் வந்துருங்க. தமிழ் இப்போட்டிகள் அனைத்துமே யூடியூப்ல லைவ் டெலிகாஸ்ட் போயிட்டு இருக்கு. உங்களுக்கு நீங்க பார்க்கணும்னா தமிழ்
கபடி.
கபடி, தமிழ் கபடின்னு அடிச்சாலே உங்களுக்கு வந்துடும். இப்போட்டிகள் அனைத்துமே யூடியூப்ல லைவ்லையும் போயிட்டு இருக்கு. உங்களுடைய மேட்ச் கண்டு கழிக்கணும்னா நீங்க வந்து லைவ்ல பார்த்துக்கிடலாம். அதே மாதிரி சேனலுக்கு நீங்க லைக் பண்ணிருங்க.
சப்ஸ்கிரைப்.
அதனால தயவு செய்து கொஞ்சம் யூடியூப் சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க, சரிங்களா? தமிழ் கபடி, சரிங்களா? உண்மையிலே எங்க போனாலும் சரி, உங்களுக்கு குறைந்த விலையில உங்க ஊர்ல மேட்ச் வச்சாலும் சரி, நீங்க வந்து அவங்கள கால் பண்ணலாம். ஆமா, அண்ணன் நம்ம கான்டாக்ட் நம்பர் உண்டு, சரிங்களா? நீங்க அண்ணன் நீங்க வாங்கிக்கிறங்க. தெய்வநாயகப்பேரி சதக் நெல்லை. ஆமா ஆமா, அந்த அருவம் எல்லாம் மறந்து ஒரு சாக்கு, ஆமா, ஒரு வெள்ளை ஒரு மஞ்சள் கலர் ஒரு சாக்கு. 16 புள்ளிகள், 16 புள்ளிகள் கீழப்பட்டாயினர். 11 புள்ளிகள் பால்துறை பிரதர்ஸ். 17-11, 17-11. தெய்வநாயகப்பேரி சதக் நெல்லை. தெய்வநாயகப்பேரி சதக் நெல்லை.
இல்லை, இல்லை, சண்டை முடிச்சவங்க சாதி 100 இருக்கு.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம். தெய்வநாயகப்பேரி சதக் நெல்லை. தயவு செய்து கிரவுண்ட் அருகாமையில் வந்துருங்க. கொஞ்சம் பக்கத்துல வந்துருந்தா எங்களுக்கு மன திருப்தியா இருக்கும். ஆமா, நீங்க கொஞ்சம் ஆட்டம் கொஞ்சம் ஒரு நிமிஷம் எக்ஸ்ட்ரா தரலாம். இல்லாத பட்சத்துல நடுவர்கிட்ட வாக்குவாதம் பண்ணாதீங்க. உங்களுக்கு நாங்க அப்பத்திலே இருந்து அழைப்பு அழைச்சிட்டு இருக்கிறோம், சரிங்களா? முதல் சுற்று வெற்றி பெற்ற அனைத்து அணி கவனத்திற்கு தங்களது அணியின் வீரர்கள் தூங்கி கொண்டிருந்தால் பயிற்சியாளர்கள் எழுப்பி தங்கள் வீரர்களை தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஏன்னா இரண்டாம் சுற்று உங்களுக்கு அடுத்தடுத்து அலௌன்ஸ் பண்ணிடுவோம். அப்புறம் முன்னாடி அலௌன்ஸ் பண்ணணும்னு சொல்லாதீங்க. அதனால தயவு செய்து தூங்கி கொண்டிருக்கிறார்கள் காரணத்தை மட்டும் சொல்லாதீங்க.
அப்புறம் லேட்டா வந்தீங்கன்னா இரண்டாம் சுற்றுமே பாத்துருங்க, 5 நிமிடம் தான். வெற்றி சூப்பர் வீரருக்கு ரொம்ப அழகு. உண்மையிலே.